الصلاة والسلام والمرسلين وعلى آله وأصحابه ومن سار على نهجه إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தினத்திலே இவ்வாறான அல்லாஹுடைய பெயர் ஞாபகப்படுத்தப்படுகின்ற, அல்லாஹுடைய மார்க்கம் பற்றி தெளிவுபடுத்தப்படுகின்ற ஒரு உன்னதமான ஒரு நிகழ்விலே நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ரசூலுல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை ஞாபகமூட்டலாம் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு செய்திதான் ரசூலுல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மா நகசத் சதகத்தும் மின் மாலின், ஒரு மனிதனுடைய செல்வத்திலிருந்து அவன் சதக்கா செய்வதன் ஊடாக எந்த ஒன்றும் குறைய போவதில்லை. வமா ஜாதல்லாஹு அப்தன் பி அஃவின் இல்லா இஸ்ஸன், ஒரு மனிதனை அல்லாஹு தாலா ஒரு மனிதனை இன்னும் ஒரு மனிதன் மன்னிக்கிற போது அந்த மன்னிப்பதன் ஊடாக அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். தொடர்ந்தும் சொல்லுகிறார்கள், வமா தவாதா அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹு அல்லாஹு அஸ்ஸ வஜல். ஒரு மனிதன் அல்லாஹுக்கு அடிபணிந்து தவாதுவாக நடந்து கொள்ளுகின்ற போது அல்லாஹு தஆலா அந்த மனிதனை உயர்கின்றான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ஹதீஸை பார்க்கின்ற போது இந்த ஹதீஸிலே மூன்று முக்கியமான இபாதத்துகளை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடியதாக இருக்கிறது. முதலாவது விடயம் என்னென்றால் ஃபதுலு சதக்கா, சதக்காவுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எவ்வாறென்றால், ஒரு மனிதன் அவனுடைய செல்வத்திலிருந்து சதக்கா செய்கின்ற போது அவனுடைய செல்வம் ஒருபோதுமே குறைய மாட்டாது என்ற விடயத்தை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் அவன் சதக்கா செய்கின்ற போது அவனுக்கு ஏற்படுகின்ற ஆபத்தான விடயங்களிலிருந்து அந்த சதக்கா அவனை பாதுகாக்கக்கூடியதாகவும் அமையும் என்ற விடயத்தையும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியினூடாக நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்க முடிகிறது. அதே போன்று இரண்டாவது விடயமாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்தான், ஒரு மனிதனுடைய தவறை மன்னிக்கின்ற தொடர்பான சிறப்பு. ஒரு மனிதனுடைய தவறை ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுக்கு தீங்கிழைக்கின்ற போது, அநியாயம் இழைக்கின்ற போது அந்த தவறை அந்த மனிதன் மன்னிக்கிறான் என்றால் அந்த மன்னிப்பு என்பது அவனை இழிவின் பக்கம் விட்டு செல்ல மாட்டாது.
உதாரணமாக, ஒரு மனிதன் தனக்கு அநியாயம் செய்து விட்டான் என்றால் அந்த மனிதனை நான் மன்னிப்பது என்பது அது எனக்கு ஒரு அவமானமானதாக மாறிவிடாது. மாறாக அது அல்லாஹ்விடத்திலே ஒரு கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் ஏற்படுத்தக்கூடியது என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனை மன்னிக்கின்ற போது, அவனுடைய பிழைகளை அவன் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற போது அவனுடைய உள்ளம் விரிவடைகின்றது. அவனுடைய அந்தஸ்து இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அதிகரிக்கிறது என்ற விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியினூடாக நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு பாடமாக பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் இந்த ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற மூன்றாவது விடயம்தான் அல்லாஹுவுக்கு அடிபணிந்து அல்லாஹுடைய விடயத்திலே தவாதுவாக பணிவாக நடந்து கொள்வதனுடைய சிறப்பை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வஅன்னஹு லைஸ, அதாவது மனிதர்கள் பார்ப்பதை போன்று அல்லாஹுவுக்கு நாம் தவாதுவாக பணிவாக நடந்து கொள்வது என்பது மனிதர்கள் நினைப்பதை போன்று இழிவான ஒரு விடயம் அல்ல. மாறாக அது அல்லாஹுவிடத்திலே உயர்ந்த ஒரு விடயம். அல்லாஹுவிடத்திலே அல்லாஹுக்கு ஒரு மனிதன் பணிவாக நடந்து கொள்கிறான் என்றால் அந்த பணிவாக நடந்து கொள்ளுகின்ற மனிதனை அல்லாஹு தஆலா அவன் அந்தஸ்தால் உயர்த்துகிறான் என்ற விடயத்தை இந்த நபிமொழியூடாக நமக்கு சொல்லித் தருகின்றார். அல்லாஹு தஆலா அவனுக்கு அல்லாஹுக்கு அடிபணிந்து அல்லாஹுக்கு தவாதுவாக நடந்து கொள்ளுகின்ற அந்த மனிதனை உலகத்திலும் அவனை உயர்ந்த அந்தஸ்தை அவனுக்கு ஏற்படுத்துகிறார். அதே சந்தர்ப்பத்தில் மனிதர்களுக்கு மத்தியிலே நல்ல மஹப்பத்தையும் அவர்களுடைய உள்ளத்திலே அந்த மனிதனை பற்றிய நல்ல விருப்பத்தையும் ஏற்படுத்துகின்றான். அதே போன்று ஜன்னா சுவர்க்கத்திலே அந்த மனிதனுக்கு உயர்ந்த அந்தஸ்தையும் அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு கொடுக்கிறான் என்ற செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முக்கியமான நல்ல அமல்களை, நல்ல விடயத்தை நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். முதலாவது விடயம் சதக்கா செய்வது, அதே போன்று இரண்டாவது விடயம் மற்றவர்களை மன்னிப்பது, அதே போன்று மூன்றாவது விடயம் அல்லாஹுடைய விடயத்திலே தவாதுவாக பணிவாக நடந்து கொள்வது என்ற மூன்று முக்கியமான விடயத்தை நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இந்த மூன்று விடயங்களை நாம் பின்பற்றுகின்ற போது, எடுத்துக் கொள்ளுகின்ற போது நம்முடைய அந்தஸ்து அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அதிகப்படுத்தி தருகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு வாக்களிக்கக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை போன்ற இந்த சிறப்புகளை பெற்றவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.